ஜூலை மாதம் 21ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமணம் தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாமும் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் 23 1 முதல் 6 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியர் தாவீதோடு இணைந்து கொண்டு எங்கள் ஆயரும் எங்கள் மீட்பரும் எங்கள் ஆத்தும நேசருமாயிருக்கிற எங்கள் மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் நல்ல ஆயராகிய நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களுக்கு எதுவுமே குறைவுபடுவதில்லை. நாங்கள் எதிலுமே குறைவுபடுவதில்லை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை நீர் உள்ள இடங்களுக்கு அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் கொடுத்து எங்கள் உம்முடைய நீதியின் பெயருக்கேற்ப எங்களை நீர் நடத்தி செல்கிறீர். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் வாழ்க்கையின் போராட்டங்கள் எப்பக்கத்திலும் நாங்கள் நெருக்கப்பட்டு எப்பக்கத்திலும் நாங்கள் அப்பா போராட்டத்திற்கு உட்பட்டு மீண்டும் எழ முடியாமல் தவித்து நின்றாலும் நிலை குலைந்து போனாலும் ஒரு நல்ல ஆயனாய் நீர் இருந்து எங்களை நடத்தி செல்கிறீர். உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் நீர் எங்களை பற்றி பிடிக்கிறீர். உம்மை பற்றி கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒரு நாளும் நீர் கைவிடுவதில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஓய்வு நாளை கொடுத்து அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் நீர் எங்களை பத்திரமாய் பாதுகாப்பாய் வைத்து இதோ இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் உமக்கு நன்றி சொல்ல உம்மை ஆராதிக்க எங்களை நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி அப்பா. இன்றைய நாளில் உம்முடைய திருவுடல் திருத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்களுக்கு ஆன்ம உணவாக எங்கள் இருதயத்தை உம்முடைய கோவிலாக்கி எங்கள் உள்ளத்தை உம்முடைய ஆலயமாக்கி எங்களுள் எங்களுள் இரண்டர கலந்து எங்களுள் எங்களோடு நீர் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக நீர் வாழ்வதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா.
தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், இடைப்படுகிறீர், எங்கள் இருதயத்தை ஆற்றி தேற்றுகிறீர், நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டித் தருகிறீர். உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப எங்களை வாழ நீர் ஆசீர்வதிக்கிறீர், எங்களுக்கு நீர் பாதை காட்டுகிறீர், எங்களுக்கு முன்பதாக சென்று எங்கள் பாதைகள் எல்லாவற்றையும் நீர் விசாலமாக்குகிறீர். அப்பா, இதோ ஒவ்வொரு நாளும் இதோ வலப்பக்கம் செல்ல வேண்டுமா, இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி எங்கள் காதில் நீர் அறிவுரை தந்து ஆலோசனை தந்து எங்கள் பாதைகள் எல்லாம் நீர் கூடவே இருந்து எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிப்பாடி மகிழ்கிறோம் ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா இதோ நல்ல ஆயன் நீர் ஒருவரே என்பதை எங்களுக்கு மீண்டுமா நினைவு கூட்டுகின்றீர். ஆமாண்டவரே, இதோ அப்பா நீர் உயிர்த்தெழுந்த பின் பேதுருவோடு நீர் பேசின பொழுது என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர், என் ஆடுகளை மேய், என் ஆடுகளை பேணி வளர் என்று சொல்லி நீர் சொல்லுகிறீர். இதோ நீர் பேதுருவிடம் இவ்வாறு சொல்ல காரணம், திரு அவையினுடைய தலைவராக இருக்க போகிறவர் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களை, ஆடுகளை பேணி பராமரிக்க வேண்டியது அவருடைய முதன்மையான கடமை என்பதாலேயே இவ்வாறு நீர் அவரிடம் சொன்னீர். ஆமாண்டவரே, இந்த பொறுப்பினை இதோ நீர் உமது உயிரையே தந்து ஒரு நல்ல ஆயனாக சிறப்பாக செய்து முடித்தீர். மரணம் மட்டும் உம்முடைய ஆடுகளை நீர் கைவிடவில்லை. மரணத்தை ருசி பார்த்து உம்முடைய ஆடுகள் ஒன்றும் ஆண்டவரை நீர் இழந்து விடாமல் அப்பா பிதாவிடம் அப்பா நீர் ஒன்று சேர்த்தீர். இறைவாக்கினர் எரேமியாவின் காலத்தில் வாழ்ந்த தலைவர்கள் ஆயர்கள் மக்களை பராமரிக்கவில்லை. மாறாக அவர்கள் மக்களை சிதறடித்தார்கள், மந்தையை சிதறடித்தார்கள், துரத்தி அடித்தார்கள். மக்களை பேணி காத்து நலிவுற்றதை திடப்படுத்தி, பிணியுற்றதை நலப்படுத்தி, காயமுற்றவர்களுக்கு கட்டுப்போட்டு வழி தப்பியவற்றை திரும்ப கூட்டி வந்து காணாமல் போனவற்றை தேட வேண்டிய ஆயர்கள் அவ்வாறு இல்லாததால் உம்முடைய சினம் அவர்கள் மேல் மூடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதனால்தான் இறைவாக்கினர் எரேமியா வழியாக என் ஆடுகளை அழித்து சிதறடிக்கும் மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிறீர். அதை விடவும் ஆடுகளை பேணி காக்க நான் மேய்ப்பர்களை நியமிப்பேன் என்று சொல்லுகிறீர். இறைவாக்கினர் எரேமியா வழியாக சொன்ன ஆயர்களை நியமிப்பேன், அவர் ஞானமுடன் செயல்படுவார், நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார் என்ற வாக்குறுதி நிறைவேற்றியதை ஏதோ நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீரே அந்த நல்ல ஆயன், எங்களுக்காக உம்முடைய உயிரையும் தந்த நல்ல ஆயன், எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற நல்ல ஆயன், எங்களை தூக்கி சுமக்கிற நல்ல ஆயன், எங்களை எந்தவித தீங்கிற்கும் விட்டு கொடுக்காமல் பாதுகாப்பாய் நடத்தி செல்லுகிற நல்ல ஆயன், பரிவும் இரக்கமும் கொண்டு ஆயன் இல்லாதிருந்த ஆடுகளின் மீது நீர் பரிவு கொண்ட தெய்வம் இதோ இன்று எங்களையும் கூட பரிவோடு இரக்கத்தோடு நோக்கி பார்க்கிறீர் ஐயா.
பாதை அறிந்து பாதை திரிந்து பாதை அறியாமல் வழி நடந்து வழி தவறி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கருணையோடு காருண்யத்தோடு நீர் உற்று நோக்கி பார்க்கிறையா. உம்மை தேடி வருகிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நல்ல ஆயனாக இருந்து நடக்க வேண்டிய பாதையை சொல்லி கொடுத்து என்னுடைய பாத்திரங்களை அப்பா உம்முடைய அபிஷேகத்தினால் நறுமண தைலத்தால் எங்களை நிரப்பி ஒவ்வொரு நாளும் உம்முடைய பேரன்பினாலும் உம்முடைய பேரிரக்கத்தினாலும் எங்களை முடிசூட்டி நீர் நடத்தி வருகிறீர். எங்களுடைய வாழ்க்கையில அநேக பாலைநில பாதைகள், அநேக தனிமையான சூழ்நிலைகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள் எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி, எல்லாவற்றிற்கும் இதோ ஒரு முடிவு உண்டு என்று சொல்லி இதோ இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, எங்களுடைய நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளுக்கு ஒரு முடிவு உண்டு, இருள் நிறைந்த சூழ்நிலைகள் நிறைந்த வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் உண்டு என்று சொல்லி இதோ இன்றைய நாள ஒரு நல்ல ஆயனை போல நொண்டி நொண்டி நடக்கிற, காயமுற்று இருக்கிற, இருதயத்தில் வெறுமைகளோடும் தனிமைகளோடும் இருக்கிற, இருதயத்தில் ஏமாற்றத்தோடும் இழப்புகளோடும் இருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில இதோ நீர் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. உன்னுடைய ஆயன் நான், உன்னுடைய ஆயனாக நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில ஒன்றுமே குறைபடாது என்று சொல்லி இன்றைய நாள் நீர் எங்களை தேடி வருகிறீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய இரக்கமுள்ள இருதயத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்புக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த இரண்டாம் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கின்றோமே, உம்முடைய மக்கள் மீது கொண்ட அந்த பரிவின் வெளிப்பாடாக சிலுவையில் உம்முடைய விலை மதிக்க பெறாத ரத்தத்தை சிந்தி யூத பிறவினத்தார் என்று பிரிந்து கிடந்தவர்களிடையே அமைதியை கொண்டு வந்து இதோ அவர்களை ஒன்றுபடுத்தினர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, யூதர்கள் தங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டோர் என நினைத்தார்கள். மற்றவர்களையோ அவர்கள் விலங்கினம் கீழாக தீட்டுப்பட்டவர்களாக நினைத்தார்கள். இதனால் யூதர்களுக்கும் யூதர் அல்லாத புறவினத்தாருக்கும் இடையே பகைமையும் வெறுப்பும் இருந்து கொண்டே இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிலையில்தான் நல்ல ஆயனாகிய நீர் உம்முடைய மக்கள் மீது கொண்ட பேரன்பின் பரிவின் வெளிப்பாடாக சிலுவையில் சிந்திய உம்முடைய விலை மதிக்கப்பெறாத இரத்தத்தின் வழியாக நீர் அவர்களை ஒன்றுபடுத்தினீர். இனி உங்களுடைய யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் வேறுபாடு இல்லை, கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய இரத்தத்தினால் நீர் ஒன்று சேர்த்திருக்கிறீர். நல்ல ஆயனாக அப்பா, நல்ல ஆயனாக நீர் எங்களுக்காக உம்முடைய உயிரை தந்து இந்த மண்ணுலகத்திற்கு அமைதியை கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் எங்களை பராமரிக்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற எங்கள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்கள் நல்ல ஆயர் என்று அறிக்கையிடுகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் கூட அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் கூட எங்களிடம் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற பணிகளை ஏதோ அதே ஆர்வத்தோடு அதே ஈடுபாட்டோடு நாங்களும் செய்து நாங்களும் ஆயர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைகளை நீர் விரும்புகிற பாதையில் வழி நடத்த, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் வழி நடத்த எங்களையும் கூட நீர் ஆயர்களாக அருட்பொழிவு செய்திருக்கிறீர். அப்பா, குருக்களும் அருட்கன்னியர்களும் ஆயர்களும் மட்டுமல்ல மேய்ப்பர்கள். எங்களிடம் கொடுக்கப்பட்ட நாங்கள் அழைக்கப்பட்ட நிலையிலேயே நாங்களும் கூட மேய்ப்பர்களாக, ஆயர்களாக, மந்தைகளை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல தலைவர்களாக வாழ இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிறோம் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். இருதயத்தில் இருக்கிற வெறுமைகள், ஏமாற்றங்கள், தனிமை உணர்வுகள், வாழ்க்கையின் போராட்டங்கள் எல்லாம் வேறறுக்கப்படட்டும். உடைய சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும். இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப ஒற்றுமைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதோ வாழ்க்கையில ஒளியின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இருள் நிறைந்த என்னுடைய வாழ்க்கையில ஒளி வரும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை நிறைவேறி ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா, திருமணம் ஆகி ஓரிரண்டு ஆண்டுகள் கூட சேர்ந்து வாழ முடியாமல் விவாகரத்து வரைக்கும் சென்றிருக்கும் இளம் தம்பதியர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, குடும்பங்கள்ல ஒழுங்கான புரிதல் இல்லை, ஒழுங்கான அப்பா விட்டு கொடுத்தலும் மன்னிப்பின்மையும் இல்லை. இப்படியாக குடும்பங்கள் பிளவுற்று பிரிவுற்று கிடக்கிற இந்த சூழ்நிலையில் உடைய தெய்வீக அன்பும் உடைய சமாதானமும் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்பும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்க்கையின் எப்பக்கமும் போராட்டம், எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலை, இதோ கடவுள் ஒருவர் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில என் கண்ணீரை துடைக்க முடியும் என்று சொல்லி உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகள், உம்மை மட்டுமே உற்று நோக்கி உமக்காக காத்து கொண்டிருக்கிற, உம் வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா பதிலை பெற்றுக்கொள்வார்களாக. ஜெபத்தின் வல்லமை அவர்கள் உணர்ந்து கொள்வார்களாக. நான் தனிமையா இல்லை, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் வல்லமையை உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்வார்களாக, புரிந்து கொள்வார்களாக. அப்படியாக எல்லா சூழ்நிலைகளிலும் உமையே பற்றி கொண்டு வாழ ஆழ்ந்த விசுவாசத்தையும் அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கையினால் உம்மை நிரப்புவீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அவருடைய விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நான் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, விண்ணப்ப ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.